ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இது காஷ்மீர் மிளகாய்த்தூள், காரம் இருக்காது, அதனால் இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டாலும் சரி, கல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டாலும் சரி. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதோட கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த பொருளெல்லாம் நல்லா வறுபட்ட பிறகு அரைச்சி எடுத்து பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். அதோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான கல் உப்பு போட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீரையை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கீரையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு லெமன் சைஸு புளியை ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதோடு சேர்த்து ஊற்றிக்கிறேன். அந்த புளி தண்ணி ஊற்றின பிறகு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கீரையை வேக வச்சுக்கணும். ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. இதோட ஒரு பொரியலும் செஞ்சு காட்ட போகிறேன். உருளைக்கிழங்கு பொரியல் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக அதில் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவும் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்தாச்சு. அடுத்தது இந்த பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பூண்டு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா பாருங்கள், தண்ணியே தேவை கிடையாது. நல்லா சூப்பராக வெந்துடும். ஒரு கிழங்கு கூட உடையாமல் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையில் நம்ம வந்து கூட்டு, கடையல் இந்த மாதிரி செய்வோம். ஆனால் தொக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடு இந்த தொக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸுக்கும் இந்த மாதிரியே ஐடியா பண்ணி நீங்கள் கொடுத்து அனுப்புங்க. இன்னும் முருங்கைக்கீரை தொக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொரியலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.